நம்ம இன்னைக்கு பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரை விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, பிஏபி வாக்கிய தண்ணியும் பாய்ங்க. பூமி சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்லா டைமண்ட் வேலைங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போகிற செலவு மிச்சங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு வாத்த மாதிரி பூமி வந்துருங்க. வாஸ்துப்படி வந்துருங்க பூமி. ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. இந்த பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இது விவசாயம் பண்ணுறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, கோழி பண்ணை ஓரக்கெல்லாம் அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணுங்கிறதுக்கு சூப்பர் லேண்டுங்க. வேர் ஹவுஸ்க்கெல்லாம் இந்த பூமி பார்த்தீங்கன்னா செட் ஆகுங்க. பஸ் ரூட் மேலேயே இருக்குதுங்க. பஸ் ரூட் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூறு அடிக்கு பக்கம் வருங்க. ஸோ ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கங்க.